சாமானிய நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளம் தலைவர் திரு அமர் பிரசாத் ரெட்டி அவர்கள் நம்முடன் இணைந்திருக்கிறார். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
I think ரொம்ப நாள் கழிச்சு நம்ம ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ரெகுலராக மீட் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு வீடியோ இதில் ஒரு பாட்காஸ்ட்டில் வந்து மீட் பண்ணுறது ரொம்ப சந்தோஷம்னா.
எஸ்.
தமிழகத்தில் பாஜக இருக்கா இல்லையா?
ஏன் அப்படி கேட்குறீங்க? என்ன உட்கார வச்சுக்கிட்டு?
இல்லை
இருக்கிறதுனால தானே என்ன கூப்பிட்டு உட்கார வச்சுக்கிட்டு இன்டர்வியூ எடுக்கிறீங்க, பாட்காஸ்ட்லாம் பண்றீங்க. பெரிய செட்டப்பா வேற இருக்கு.
இல்லை, என்ன காரணம் அப்படின்னா, இந்த கூட்டணி அமைந்த பிறகு இப்போ பாமக வந்து இந்த கூட்டணி இருக்கா இல்லையான்றது தெரியல. பட் அவங்க இல்லைன்ற ஒரு வார்த்தை சொல்ல, அவங்க ஒரு சுற்றுப்பயணம் அன்புமணி வந்து டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக்டா போயிட்டு இருக்காரு. அவர் கட்சியை காப்பாத்துறதுக்கான அந்த வேலையில அவர் இறங்கியிருக்காரு.
எஸ்.
தேமுதிகவை பொறுத்தவரை நீங்க பாத்தீங்கன்னா வந்து அன்னியார் மேடம் வந்து ஒரு சுற்றுப்பயணம் தமிழகம் முழுக்க போறாங்க.
அவங்களும் ஒரு சுற்றுப்பயணம் ஆரம்பிக்கிறாங்க. ஆமாமா. I saw that.
August 2nd பண்ண போறாங்க.
ஆமா, ஆமா.
மற்ற இப்போ பூவை ஜெகன் ஆகட்டும், அவரும் வந்து அவரோட தொகுதியான இடத்துக்குலாம் போறாரு.
ஆ.
அது மாதிரி நம்மளுடைய மற்ற கட்சிகள் எல்லாருமே அவங்கவுங்க ஒரு டூர் பண்றாங்க, எல்லாமே பண்றாங்க. பாஜக எதுவுமே பண்ண மாதிரி தெரியலையே.
எப்படி இப்படி சொல்றீங்க நீங்க? இப்போ பாஜக மட்டும் இல்லைங்க. பாஜகவுக்கு இருக்கக்கூடிய சப்போர்ட்டிவ் சிஸ்டம் தெரியும் இல்லையா உங்களுக்கு? அதில் நீங்கள் ஹிந்து முன்னணி நீங்கள் பார்த்தீங்க. முருக பக்தர்கள் மாநாடு கிட்டத்தட்ட இவங்க சொல்கிற கணக்கு, தமிழ்நாடு ஸ்டேட் கவர்மெண்ட்டு அவங்க சைட்லேருந்து சொல்லக்கூடிய கணக்கே கிட்டத்தட்ட 4லேருந்து 5 லட்சம் பேர் வந்திருப்பாங்கன்ட்டு. பட் எங்களுடைய கணக்கு இப்போ ரீசெண்டாக நாங்கள் எடுத்ததில் சுமார் 6.5 லட்சம் பேர் நாங்கள் வந்திருக்கோன்றது. நம்ம எப்படி எதை அடிப்படையில் சொல்கிறோன்னா, வண்டிங்க வந்தது எல்லாம் இதெல்லாம் நம்ம ஒரு ரூபா செலவு பண்ணாமல் ப்ரோக்ராமுக்கு மட்டும் செலவு பண்ணாதாலே அவ்வளோ கூட்டம் வந்திருக்கு. அவ்வளோ பெரிய நிகழ்ச்சி பண்ணியிருக்கோம். பவன் கல்யாண் 2 வாட்டி வந்திருக்கிறாரு இங்கே, deputy chief minister of Andhra Pradesh. தொடர்ந்து இப்போ நாங்கள் வந்து பூத்து 234 தொகுதியிலுமே பூத்தை வந்து நம்ம வந்து ஒரு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு ஒரு ப்ரோக்ராம் எடுத்து, அந்த ப்ரோக்ராமை இப்போ வந்து எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்களே வந்து ஒரு எக்ஸாம் நீங்களாம் பார்த்துருப்பீங்க, 2 நாள் முன்னாடி கீழெல்லாம் உட்காந்துக்கிட்டு ஒரு பூத் கமிட்டி மீட்டிங்லாம் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நாங்கள் வந்து
இல்லை, அதில் கூட ஒருத்தர் சொன்னார், எல்லாரும் சாப்பிட்றாங்க, எல்லாம் காஃபிலாம் கொடுக்குறாங்க, ஆனால் ஆள் மட்டும் சேர மாட்டேன்றாங்க கூட நைனாட்ட சொன்னாருங்க. அது கூட
அப்போ யார் நாங்களே காஃபி குடிச்சிக்கிட்டு நாங்களே சாப்பிட்டுட்டு வந்துடுறோமா? அப்போ இருக்கிற மக்கள் எல்லாம் யார்? அவங்கெல்லாம் ஏலியன்ஸாக உட்காந்துருக்கிறாங்க.
இல்லை, சேர மாட்டேன்றாங்க, ஓட்டு போட மாட்டேன்றாங்க, ஓட்டு போட மாட்டேன்றாங்கன்னு கும்பிடுறாரு.
ஓட்டு போடாமலேயே அவங்களுக்கு வந்து 12% ஓட்டு வாங்கியிருக்கோம் BJP. சரி, இது வந்து DMK வந்து சும்மா வந்து ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணி அலையன்ஸில் இருக்கக்கூடிய ஏடிஎம்கே வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ், இது எங்கள் அலையன்ஸில் டிஸ்டர்பன்ஸ் கிரியேட் பண்ணுன்ட்டு ஒரு நெரேட்டிவ் செட் பண்ணுறாங்க. But it won't work. Basically வந்து இன்னைக்கு வந்து it's BJP is a very proven party. உங்களுக்கு விஜய் மாதிரியோ இல்லைனா வந்து மற்ற கட்சிங்க மாதிரி கிடையாது. இன்றைக்கி டபுள் டிஜிட்டில் 12% எடுத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. அலைன்ஸாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 18-19% வாக்கு எடுத்திருக்கக்கூடிய ஒரு கட்சி. ஸோ அதனால் வந்து நீங்கள் புருவன் பார்ட்டியை வந்து நீங்கள் பிரசன்ஸ் இல்லைன்னு சொல்கிறதுல வந்து எடுத்துக்கவே முடியாது. ரெண்டாவது வந்து இன்னைக்கு நீங்கள் ஏன் வந்து யாத்திரை போகல, நீங்கள் ஏன் அது பண்ணல, இது பண்ணல, நாங்கள் ஆல்ரெடி பண்ணிட்டோம் பாஸ். 234 தொகுதியிலையும் BJP யை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். எப்போ பண்ணோம்? 20 வருஷம் முன்னாடி கிடையாது, போன வருஷம் பண்ணது. போன எம்பி எலெக்ஷனுக்கு முன்னாடி ஒரு வருஷம் நாங்கள் 234 தொகுதியிலையுமே என் மண் என் மக்கள் யாத்திரை, திரு அண்ணாமலை அவர்கள் எங்களுடைய மாநில தலைவராக இருந்தவர், அவர் எல்லா இடத்துலையுமே கொண்டு போய் நாங்கள் சேர்த்துருக்குறோம். அப்போ திருப்பி நீங்கள் இப்போ திருப்பி யாத்திரை, திருப்பி எதுக்கு யாத்திரை?
இல்ல, அதனாலதான் அவரே ஒதுக்கிட்டீங்களே. சரி, மக்கள் நினைக்கிறாங்க அவரே ஒதுக்கிட்டாங்க, அவரே ஒதுக்கினாலும் அவரு ஒதுங்கி இருக்காரு. சோ அந்த யாத்திரை வந்து ஒரு எஃபெக்ட் இருக்கு அது கிரவுண்ட்ல இருந்து தானே மக்கள் நினைக்கிறாங்க.
சரி, நீங்கள் இப்போ உங்களுக்கு இப்போ நான் புரியுற மாதிரி நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு அண்ணன் அண்ணாமலை அவர்களை யாருமே ஒதுக்க முடியாது. Is invincible. அவரை ஒதுக்கெல்லாம் முடியாது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு, ஜஸ்ட் புரியணுன்றதுக்காக. பக்கத்து மாநிலத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திர பிரதேஷ் எடுத்து, இதுக்கு முன்னாடி பிரசிடெண்ட்டாக இருந்தவங்க புரந்தேஸ்வரி அவர்கள். அவங்க யார்? NT Ramarao, former chief minister, இப்போ டிடிபி கவர்மெண்ட் இருக்கு இல்லையா, அதனுடைய ஃபவுண்டர், அவருடைய டாட்டர், அவங்கள மாற்றிருக்காங்க. அதுக்கு பக்கத்து மாநிலம் தெலங்கானா எடுத்துக்கோங்க, பிரசன்ட் மினிஸ்டர் கிஷான் ரெட்டி, அதுக்கு முன்னாடி பண்டி சஞ்சய் அவர்கள் இருந்தாங்க. இப்போ அவர் MOS ஹோமா இருக்கார். அவரை மாற்றி கிஷான் ரெட்டிஜியை கொண்டு வந்தாங்க. இப்போ கிஷான் ரெட்டிஜியை மாற்றி ராமச்சந்திர ராவ்ன்ட்டு ஒருத்தரை கொண்டு வந்திருக்கிறாங்க, சீனியர் மோஸ்ட் பர்சன். ஸோ பேசிக்காகவே உங்களுக்கு மாற்றம்ன்றது எல்லா மாநிலத்திலும் இருக்குது. எந்த மாநிலத்திலுமே நீங்கள் கேரளா எடுத்துக்கோங்க, இதுக்கு முன்னாடி சுரேந்திரன் அவர்கள் தான், இப்போ ராஜீவ் சந்திரசேகர்ஜி வந்திருக்கிறாங்க.
சுரேந்திரன் இருந்தாரு.
ஸோ அதை மாதிரி எல்லா இடத்துலையுமே வந்து ஒரு சேஞ்ச் வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அப்போ நீங்கள் ஒரு ஸ்டேட் மட்டும் எக்ஸம்ஷன் வந்து கொடுக்க முடியும். ஆனால் திரு அமித்ஷா அவர்களே உங்களுக்கு வந்து 2 வாட்டி ப்ராமிஸ் பண்ணிட்டாருங்க. ஒரு வாட்டி, 2 3 வாட்டி. ஒரு வாட்டி ட்விட்டரில் அவருடைய அஃபீஷியல் ட்விட்டர் பேஜில் என்ன சொன்னார்? அண்ணன் அண்ணாமலை அவர்களை வந்து நேஷ்னல் ஃப்ரேம் ஒர்க்கில் நாங்கள் யூட்டிலைஸ் பண்ணிப்போம். அப்படின்னா என்னது?
ஒரு எலிவேஷன் நேஷனல் லெவலில் கொடுக்குது.
National level sir, national level elevation கொடுக்குறோம். ஒரு நேஷனல் பார்ட்டியில் நேஷனல் லெவல் எலிவேஷன் தான் அல்டிமேட், ஸ்டேட்டு கிடையாது ஆப்வியஸாக, ஃபார் மெனி ரீசன்ஸ். இப்போ நம்ம வந்து அதை வந்து ஒரு பவர்ஃபுல்லாக கிரியேட் பண்ணுவோம், ஒரு ஸ்டேட் பிரசிடென்ட் அது எல்லாமே பவர்ஃபுல்லாக நம்ம கிரியேட் பண்ணுறோம், இல்லைன்னு சொல்ல. ஆனால் நேஷனல் பார்ட்டியில் எண்ட் ஆஃப் the டே யாராக இருந்தாலும் நேஷனல் லெவலில் நாங்கள் ஒரு நாள் தான் நேஷனல் பார்ட்டியில் இருக்கீங்க, இல்லை ரீஜனல் பார்ட்டியில் இருந்துட்டு போயிடலாமா, இல்லை நீங்களே ஒரு பார்ட்டி ஆரம்பிச்சுக்கலாமா, அது கிடையாது இல்லை. நமக்கு அந்த க்ரோத் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம அந்த க்ரோத் வரும்ன்றதுனால தான் அந்த இதில் வரும். இப்போ நேஷனல் பார்ட்டியில் அப்போ நாங்கள் 2-3 ப்ரெஸ்ஸு கேட்குறாங்க, இன்டர்வியூ தினமலர் கேட்குறாங்க, தினத்தந்தி கேட்குறாங்க, இந்தியன் எக்ஸ்பிரஸ் இப்போ ரீசெண்டாக ஊடகத்தில் கூட வந்திருந்துன்னு நினைக்கிறேன்.
டைம்ஸ் ஆஃப்
எல்லாத்துலேயுமே அவருக்கு மிக முக்கியமான பதவி கொடுப்போம்னு யார் சொல்கிறாங்க?
அமித்ஷா அவர்கள் சொல்றாரு.
யார் சொன்னால் நடக்குமோ அவர் சொல்கிறாரு. அது யாருடைய வாக்கா நீங்கள் எடுத்துக்கலாம், அவ்வளோதான்.
பிஎம்மோட வாக்காவை எடுத்துக்கலாம்.
இதில் யார் யாரை ஓரம் கட்ட முடியும்? யார்? நம்ம நேற்று நான் அண்ணாமலை அண்ணனோட தான் இருந்தேன். அடுத்த 6 மாதத்துல என்ன பண்ண போகிறோன்னு பிளான் ஒர்க் அவுட் பண்ணி கொடுத்துருக்கிறாரு. The things are there. We are all working for அலைன்ஸ் எப்படி ஜெயிக்க வைக்கணும் தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் யாத்திரை போகணுன்னா யாத்திரை போக வேண்டியதான். சி, நயினார் நாகேந்திரன் அவர்கள் ரொம்ப கிளியராக சொல்லியிருக்கிறார், நம்ம வந்து அலைன்ஸில் இருக்கோம், மேஜர் பார்ட்டி ஏடிஎம்கேவாக இருக்குது. ஸோ நமக்கு இருக்கக்கூடிய ஒர்க் என்ன, பூத்தை வலுப்படுத்தணும். 234 தொகுதியில் நம்ம என்னென்னலாம் சப்போர்ட் பண்ணணுமோ சப்போர்ட் பண்ணி நம்மளுடைய ஃபஸ்ட்டு இது என்ன அஜெண்டா என்னது, DMK-வை வீட்டுக்கு அனுப்பணும். அதுக்கு தேவையான என்ன ஒர்க்கோ அதை நம்ம பண்ணுறோம். இப்போ மற்ற கட்சிங்க அவங்களுடைய ஸ்ட்ரென்த்தை காட்ட வேண்டியது தேவை. ஏன்னா அவங்களுக்கு சீட் நெகோசியேஷன்ஸ் அதெல்லாம் இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான் பாஸ். பட் எங்களுக்கு ஆல்ரெடி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துட்டோம்ல, அலைன்ஸ் உள்ள வந்துட்டோம்ல. இப்படி சொல்லலாம், ஏடிஎம்கே நம்மளோட அலைன்ஸ் உள்ள வந்திருக்குல்ல, என்டிஏ அலைன்ஸ் தானே.
Correct.
Sir, it's a very big move இல்லை அது. எண்டு வந்து என்னென்னா, அண்ணாமலை அண்ணனை யாரும் எங்கேயும் ஒதுக்கவும் முடியாது. அவரை நான் இதுக்கு முன்னாடி சொன்ன மாதிரி, நீங்கள் சீட்டை வேணால் ஷேக் பண்ணலாம், சீட்டை எங்ககிட்ட இருந்து எடுக்க முடியாது. ரொம்ப ஷேக் பின்னாடி நின்று சின்ன பசங்க மாதிரி ஷேக் பண்ணிக்கலாம், அவ்வளோதான் பண்ண முடியும். ஏன்னா பேக்ரவுண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்கான பேக்ரவுண்ட். ஏதோ எங்கள் அப்பாலாம் வந்து பெரிய அரசியல் அந்த பேக்ரவுண்ட் கிடையாது. மக்கள் சக்தியை பார்த்து வந்து உட்காந்துருக்கோம். 234 தொகுதியிலையும் தாமரையை கொண்டு போய் சேர்த்துருக்கோம். It's not a joke. அதை பண்ண போய் எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சிருக்கோன்றது எங்களுக்கு தெரியும். அவர் எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கிறாரு, நான் பர்சனலாக எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கேன், என் குடும்பம் எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சு, அவர் குடும்பம் எவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிருக்கு. ஸோ அதனால் மக்கள் சக்தின்னு ஒன்று இருக்குங்க. அதை வந்து என்னைக்குமே நம்ம வந்து அண்டர்ஸ்டிமேட்டே பண்ண முடியாது. அது உறுதியாக கண்டிப்பாக எங்களை கொண்டு வந்து ஒரு இடத்துல உட்கார அந்த நம்பிக்கை இருக்குங்க.
ஸோ கூடிய விரைவில் மீண்டும் அதிரடி அண்ணாமலையை பார்க்கலாமா?
இல்லை, அவர் ஆல்ரெடி அதிரடியாக தான் இருக்கார். இன்னும் நீங்கள் வந்து மோஸ்ட்லி எஸ் yes yes yes.
கூடிய விரைவில் அதிரடி அண்ணாமலை மீண்டும் பார்க்கலாம். Okay sir, coming to DM ஆகஸ்ட்லேருந்து பேசுகிறேன்.
நேற்று கூட சொல்லியிருக்கார் போல இருக்கு, ஆகஸ்ட்ல இருந்து பேச ஆரம்பிப்பேன்.
அதான் கூடிய விரைவில் நான் தான் கேட்டேன்.
நானும் நேற்று தான் மீட் பண்ணேன்.
DMK பாலிடிக்ஸை இங்கே நம்ம பார்ப்போம். ஓப்பனாக சொல்லலாம், வாக்குறுதிகள் எதுவும் நிறைவேற்றலை. குறிப்பாக
நீங்களே சொல்லிடுறீங்க.
ஒன்று பண்ணா பண்ணல தானே சார். இதில் நான் மற்ற பத்திரிகையாளர் மாதிரி பண்ண பண்ண முட்டு கொடுக்கறது நான் இல்லை. இந்த யூடியூப் ஆரம்பிச்சது என்ன உண்மையை சொல்றது தான் ஆரம்பித்தோம்.
ம் சரி.
தேசிய நிற்கிறது தானே பண்ணோம். எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றலை.
ம்.
ஆனாலுமே ஒரு ஸ்ட்ராங் பொசிஷனில் DMK இருக்குன்னு சொல்லி ஒரு பிம்பம் கட்டமிட்டே இருக்காங்க.
அது உங்களுக்கு பெண்ணுன்ற ஒரு நிறுவனம் அந்த வேலையை வந்து 24 மணி நேரம் உட்காந்துக்கிட்டு பல ஆயிரம் கோடி செலவு பண்ணி அவங்க வந்து அந்த ஒரு பிம்பத்தை மீடியாவில் கிரியேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அது வந்து ஆனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய உலகத்தில், இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு டிஜிட்டல் ரெவல்யூஷனில் வந்து இன்னைக்கு அதெல்லாம் உங்களால் மறைக்கவும் முடியாது. You cannot do எஸ்கேப்பும் ஆக முடியாது உங்களால். ஏன்னா எல்லா இடத்துலையுமே நீங்கள் பண்ணுற தவறுகள் வந்து வெளியில் வந்து இப்போ சார் இன்னைக்கு எடுத்துக்கோங்களேன், விவசாயிங்க ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, டீச்சர்ஸை ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸு ப்ரொடெஸ்ட் பண்ணுறாங்க, complete law and order failure, gang rapes, drugs. இன்னைக்கு சினிமா துறையில் ட்ரக்ஸ் வந்துருச்சு. நான் ஒரு வாட்டி சொல்லியிருக்கேன், ரெட் ஜெயிண்ட் எடுக்கக்கூடிய மூவிஸில் நீங்கள் நிறைய மூவிஸில் நீங்கள் வந்து இந்த பிரதீப் ஒரு
பிரதீப் ரங்கநாதன்
லேட்டஸ்டாக ஒரு மூவி வந்து love story, dragon love story, love ஸ்டோரின்னு முன்னாடி வந்ததில்ல, இந்த செல்ஃபோன்லாம் எக்ஸ்சேஞ்ச் பண்ணிப்பாங்க,
dragon love story, love today, love today.
Whatever it is. அதில் ஜாயிண்ட்டை பற்றி பேசுவாங்க, ஜாயிண்ட்டை அடிப்பாங்க.
ம்.
பார்த்துருக்கீங்களா நீங்கள் அந்த மூவியை?
ஆம்.
அதனோட ஜாயிண்ட்னா என்னது? கஞ்சா. கரெக்டாக உங்களுக்கு தெரியாது.
எனக்கு தெரியாது சார்.
அதுதான். அப்போ அதை அடிக்கிறாங்க. அப்போ அதை அடிக்கும் பொழுது ப்ரொடக்ஷன் யார்?
சார் அது டைரக்டர் வந்து அந்த கதையில வச்சிருக்காரு.
ப்ரொடக்ஷன் யார்?
Red Giant.
Red Giant.
AGS product பண்ணாங்க. ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணாங்க.
அது ரிலீஸ் பண்ணது யார்? Okay, Red Giant. இது ஒரு சாதாரண ப்ரொடியூசர்னா நீங்கள் அதை ஏற்றுக்கலாம். நீங்கள் அரசாங்கத்தை ரன் பண்ணக்கூடிய அதிகாரத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் இது போன்ற விஷயங்களை நீங்கள் ப்ரமோட் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த ஜென் ஜி கிட்ஸ் அவங்களுடைய வாழ்க்கை என்ன ஆகும்?